ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Cosmo Guru நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சனி பகவான் தற்பொழுது நிலை பெற்றிருக்கின்ற கும்பராசியிலிருந்து பெயர்வு பெற்று மீனராசிக்குள்ளாக போகிறாருங்க. இப்பொழுது அங்கே போயிட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மத்தியம பகுதி வரையிலும் கிட்டத்தட்ட ரெண்டே கால் ஆண்டுகளுக்கு மீனத்துக்குள்ளே தான் நிலை பெறப் போகின்றார். ஆக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சனியினுடைய பெயர்வு எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். மகர ராசி நேயர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் வருகின்ற சனி பெயர்ச்சி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணெய் தேய்ச்சி குளித்து ஒரு பட்டாசெல்லாம் வெடித்து ஸ்வீட் கொடுத்து கொண்டாட வேண்டிய ஒரு அற்புதமான சனி பெயர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். எதுக்கு இந்த தேவையில்லாத பில்டப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழரை ஆண்டு காலகட்டமாக ஏழரை சனி என்கின்ற அமைப்புகளில் சனி பகவான் உங்களை அப்படி கொஞ்சம் பிரித்து பார்ட் பார்ட்டாக கொஞ்சம் அப்படியே சர்வீஸ்லாம் பண்ணி இப்போ தான் ஒன்றா அசம்பிள் பண்ணி அப்படி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டில் வச்சுருக்கார். சரிங்களா? ஒரு அற்புதமான அமைப்புகள் இப்போ தான் கர்மாவெல்லாம் கொஞ்சம் கழித்து கொஞ்சம் ரெடியாக இருக்குங்க. ஏழரை சனிங்கிறது பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாலே நம்ம லைஃபுடைய ஒரு குறிப்பிட்ட கர்மாவை ஓரளவுக்கு நம்ம கரைச்சிட்டோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். உண்மையாங்க அப்படின்னு கேட்டால் அப்படி தான் ஜோசியம் சொல்லுதுங்க. என்னை மட்டும் கேட்டால் நான் என்ன பண்ணுறது? ஆக அன்பு நண்பர்களே, இந்த அமைப்பை பொறுத்த மட்டிலும் ஏழரை சனியின் மூலமாக விரயச்சனியில் ஆரம்பித்து ஜென்ம சனியில் அழுத்தங்களை அதிகப்படுத்தி பாத சனியில் கொஞ்சம் இப்போ தான் விலக போகிறீங்க. இந்த அமைப்புகள் மூலமாக எல்லா விதத்திலும் குடும்பத்தில் ஆரம்பித்து பொருளாதாரத்தில் ஆரம்பித்து தொழில் அமைப்புகளில் தொட்டு ஆரோக்கிய அமைப்புகளில் ரெண்டு விடு விட்டு எல்லாவற்றிலும் பின்னி எடுத்திருப்பார் இல்லைங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளெல்லாம் இருந்து அப்பாடா முடிய போகிறாரா கிளம்ப போகிறாரா அப்படிங்கிற மாதிரி மூச்சு விடுறதுக்கான அமைப்பை இப்போ மகர ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி தரப்போகுதுங்க. அதன் மூலம் ஏழரை சனியிலிருந்து விலகி இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்குள்ளாக அவர் நகர்வு பெற்று விஜய வீரிய தைரிய ஸ்தானத்திற்குள்ளாக சனி பெயர்வு நடக்கின்றது. இவ்வளோ பெரிய இன்ட்ரோடக்ஷனாங்க. ஆமாம், ஆனால் பலன் சிம்பிள். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும், அதாவது நல்லா புரிஞ்சுக்கிடணும், ஏழரை சனியினால் என்ன துன்பங்கள் நடந்து கொண்டிருந்ததோ அந்த துன்பங்கள் அனைத்தும் நிறைவு பெறுகின்ற அற்புதமான காலகட்டம். உங்களுடைய கர்மாவின் ஒரு பகுதி கழிக்கப்பட்ட அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சரிங்களா? சரிங்க. இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, என்ன கிடைக்கும்? ஹெல்த் ரிலேட்டடாக யாரெல்லாம் செமையாக அடி வாங்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த உடல்நிலையில் தொந்தரவுகளிலிருந்து வெளியில் வருவதற்கான சரியான மருத்துவம் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம் இந்த காலம். ஆக தாராளமாக முயற்சியுங்கள், உங்களுடைய ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகக்கூடியது உறுதி.
ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமணமே நடக்கலை சார், நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், இனிமேல் நடக்குமான்னு எனக்கே ஒரு டவுட் வந்துருச்சுங்க. இப்படி உதிக்கிற சூரியன் இப்படி உதிச்சாலும் உதிக்கும், எனக்கெல்லாம் கல்யாணம் பொண்ணு தர்றது இப்படிங்கிறதான் வாய்ப்பு இல்லை போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கூட கல்யாணத்திற்கான அமைப்புகள் இருந்து வந்த தடைகள்லாம் விலகி கல்யாணத்திற்கான அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அது ஒரு சிறப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி கிட்ட கல்யாணம்லாம் ஆயிடுச்சுங்க தம்பி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் கேட்குறீங்க, வெந்த புண்ணில் வேலை பார்ச்சாதீங்க, அதெல்லாம் சண்டை சச்சரவு நாய் வழக்கு அப்படி இப்படின்னு போய் நின்றுக்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட அன்பு நண்பர்களே, ஒன்று அந்த வழக்கு முடிஞ்சு அவங்க ஒரு பக்கம் நீங்கள் ஒரு பக்கம் போயிட்டு அடுத்தடுத்த மன வாழ்க்கையை தேடிக்கிடலாம். இல்லையா மீண்டும் ஒன்றா சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்திடலாம். ஆக மொத்தத்தில் உங்கள் ஃபேமிலி லைஃப்பில் இருந்து வந்த அந்த இடையில கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படிங்கிற அமைப்பு கா விலகி ஒரு நல்ல முறையில் குடும்ப நகர்வு ஏற்படக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஆக இந்த காலகட்டம் ஒரு மிகச்சிறப்பானது, ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதனை அடுத்த அமைப்பாக தொழில் அமைப்புகளில் வாங்கினேன் பாருங்க தம்பி அடி, இனிமேல் தொழில் பண்ணுவேன்னு நினைக்கிறீங்க நீங்கள், வாய்ப்பு கிடையாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கூட அன்பு நண்பர்களே, மீண்டும் தொழில் ஆரம்பிப்பதற்கு அல்லது ஆரம்பித்து அடி வாங்கி கொண்டிருந்த தொழிலை மீண்டும் தொடர்றதுக்கு, இல்லை இன்றைக்கி க்ளோஸ் பண்ணலாமா இல்லை நாளைக்கு க்ளோஸ் பண்ணலாமான்னு வச்சுக்கிட்டு இருக்கிற தொழிலை கூட மீண்டும் புதுப்பித்து வண்டியை உயிரோட்டத்தோடு ஓட வைக்கிறதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் அமைப்புகளில் விழுந்து கிடந்தவர்களை கூட மீண்டும் எழும்பச் செய்வதற்கான ஆகச்சிறந்த காலகட்டம் இது. ஆக இது ஒரு அற்புதமான அமைப்பாக அமைகின்றது. அதனை அடுத்ததாக பொருளாதாரம். இதுதான் நிறைய நிறைய பேருக்கு பிரச்சனை. பெரும்பான்மையான மகர ராசி நேயர்கள் பொருளாதார ரீதியாக கடுமையான தொந்தரவுகளையும் வீழ்ச்சிகளையும் சந்தித்து கொண்டிருந்தீர்கள். அந்த பொருளாதார அந்த வீழ்ச்சிகள் சரிவுகள் அனைத்திலிருந்தும் மீட்டு கொண்டு வந்து ஓஹோன்னு உங்களை உச்சாணி கும்பல உட்கார வச்சிருவார் நான் சொல்லலை. ஆனால் அந்த பள்ளத்தாக்குல இருந்து மீடு அந்த ஒரு நடு நடுத்தர அமைப்புகளுக்கு கொண்டு வந்துடுவார். கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? ஆக பொருளாதார பிரச்சனைகள் மட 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 மடன்னு குறைஞ்சி ஒரு கட்டுக்குள்ளே வந்துடும். ஆக கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்க. நல்லா நல்ல பேரை சம்பாதிச்சு வச்சுருந்தேங்க, இந்த ஏழரை சனியில என் பேரெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல, பேர் கெட்டு போச்சு அப்படின்னு இருக்கிறவங்க, தேவையில்லாத பழிகள் சுமத்தப்பட்டேன் அப்படின்னு சொன்னவங்க, உங்களை நீங்கள் நிரூபிக்கிறீங்க, இல்லை அவன் பண்ணியிருக்க மாட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை கிடைக்கும். அந்த நம்பிக்கை பிறப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உறவு சந்தை, இந்த உறவுகளுக்கிடையில இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் படிப்படியாக படிப்படியாக குறைந்து உறவுகளுக்கிடையே ஒரு நல்ல அன்பு அரவணைப்பு பெருகக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் உறவுகளுக்கிடையே என்ன கசப்புக்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும் அந்த கசப்புகளிலிருந்தெல்லாம் வெளியே வந்து ஒரு நல்ல ஒரு உறவு நீடிக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே போக போகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. வேலையில் பத்து வேலை மாறியும் ஒரு இடத்துல கூட ஒழுங்காக குப்பை கொட்டல சார், ஏழு வருஷத்தில் எழுநூறு இடம் மாறியிருப்பேன் நான் அப்படிங்கிறவங்களுக்கு கூட அன்பு நண்பர்களே ஒரு ஸ்டடியான நீடித்த வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். ஓவராலாக இப்போ என்ன சொன்னேன்னா, எங்கெல்லாம் நீங்கள் அடி வாங்கிட்டு இருந்தீங்களோ அங்கிருந்தெல்லாம் பிரச்சனைகள் விலகுது விலகுது விலகுது, அவ்வளவுதான். நல்ல காலம் பிறக்குது பிறக்குதுங்கிற மாதிரி. சரிங்களா? ஸோ புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எதிர்பாராத, நீங்களே எதிர்பார்க்காத இடங்களிலிருந்தெல்லாம் உதவிகள் கிடைக்கும். கிடைக்கின்ற உதவிகளை பயன்படுத்தி வேலை கிடைக்கும், பயன்படுத்திக்கிடுங்க. உதவிகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிடுங்க. தொழில் முன்னேற்றங்கள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிடுங்க. உறவு சிக்கலில் இருந்து அந்த பிரச்சனைகள்லாம் விலகி உறவுகள் அந்யோன்யமாக பழக ஆரம்பிப்பார்கள், அதை அனுபவிச்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இது எல்லாவற்றிலும் ஒரு சீர்படுகின்ற அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. இடையில இந்த ராகுகேது பெயர்ச்சி ஒன்று நடக்குங்க. அதில் வந்து இந்த குடும்ப பிரச்சனைகள் மட்டும் கொஞ்சம் கம்ப்ளீட்டாக முடியாமல் கொஞ்சம் நீடிச்சிருக்கும். அந்த ஒரு தொந்தரவு மட்டும்தான் உங்களுக்கு தொந்தரவாக இருக்குமே தவிர மற்றபடி அனைத்து அமைப்புகளிலும் நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற ஒரு அற்புதமான சனி பெயர்வாகவே இந்த சனி பெயர்வு அமைகின்றது. நீண்ட நாளாக விற்க முடியாமல் ஏதாவது சொத்துக்கள் இருக்குது, விற்கிறதுக்கான முயற்சிகள் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டம் அதில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் விலகி அதை விற்பதற்கான நல்ல வழிவகைகள்லாம் கிடைச்சிரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. First point. ரெண்டாவது, இடமாற்றம் அடையணும்னு நீங்கள் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த இடமாற்றத்திற்கான அமைப்புகள் பலமாக கிடைக்கல. இந்த காலகட்டம் அந்த இடமாற்றத்திற்கான அமைப்புகள் கிடைக்கும், தாராளமாக முயற்சியுங்கள். மூன்றாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவிச்சு அந்த கடன்லாம் குறைச்சி வந்தீங்க இல்லையா, அது ஒரு பக்கம் இருக்க, பொருளாதார ரீதியாக முன்னேற ஆரம்பிப்பதற்கும் சேமிப்புகள் உயர ஆரம்பிப்பதற்குமான நல்ல பொருளாதார உயர்வுடைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக எல்லாமே இங்கே ஒற்றை வார்த்தையில் சொல்லணும்னா உங்களுடைய இருள் விலகி ஒளிமயத்தை நோக்கி நீங்கள் நகரக்கூடியது மாதிரியான அமைப்புகள் சிறப்பாக உண்டு. குடும்ப வாழ்க்கையில் மட்டும் இந்த கொஞ்சம் பிரச்சனைகள் விட்டவரை தொட்டவரையாக நீடிக்கும். அது ஒன்றை மட்டும் நீங்கள் பார்த்து இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. மற்ற அனைத்து அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகவே அமைகின்றது. நன்றாகவே இருப்பீர்கள்.
அதில் ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இதில் இன்னும் ஒரு ரெண்டு மூணு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உயர்கல்வி நிறைய பேருக்கு தடைபட்டு இருந்திருக்கலாம், அல்லது வெளிநாடு போய் படிக்க பணம் இல்லாமல் தடைப்பட்டு கொஞ்சம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கலாம். அவர்களுக்கெல்லாம் அந்த மீண்டும் அந்த உயர்கல்வி கிடைக்கும். ரெண்டாவது, படித்து முடிச்சுட்டு நிறைய பேர் வெளிநாடு பக்கம் போயிட்டு மீண்டும் ஊருக்கு வரணும், ஊரில் வந்து செட்டில் ஆகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கும் ஊரில் வந்து செட்டில் ஆகிறதுக்கான வழிவகைகள் கிடச்சிரும். மூன்றாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குறிப்பாக சகோதர உறவுகளோடு பங்காளி சண்டைகள் அதிகரித்து சகோதரர்களோடு பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படிங்கிற மாதிரி தம்பியினுடைய அல்லது சகோதர உறவுகளினுடைய பங்காளிகளினுடைய உறவு முறைகள் பலமாக கிடைத்துவிடும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அன்பர்களே. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நிதானமான வளர்ச்சி உங்களுக்கு தர ஆரம்பிக்கும். கவலை வேண்டாம். நீங்கள் உழைக்க தயாராக இருந்தால் மட்டும் போதுமானது. அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் காலபைரவ பெருமானை நன்றாக வழிபாடு செய்யுங்கள். இது சொன்ன எல்லாமே பொது பலன் தாங்க. இது ஒரு பத்து சதமானம் தான், அதுக்கு மேலே இதுக்கு பெரிய பலம் கிடையாது. உங்களுடைய சுயஜாதக தசாபுக்திகள் தான் வெரி இம்பார்ட்டண்ட். அதில் இருக்கிற ஒன்றை இது தடை செய்யாது, அதில் இல்லாத ஒன்றை இது கொடுக்காதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக எந்த ஒரு முக்கிய விஷயத்தில் நீங்கள் அகலக்கால் வைப்பதாக இருந்தாலும் கால் வைப்பதாக இருந்தாலும் கூட உங்கள் சுயஜாதக தசாபுக்தியை உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட ஒன்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் இறங்குறது மிக மிக நல்லது. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.